Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நடிகர் அஜித்குமாரின் அடுத்த படத்திற்கு இசையமைக்க அனிருத் ஒப்பந்தமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை அஜித்தின் வேதாளம், விவேகம், விடாமுயற்சி ஆகிய படங்களுக்கு இசையமைத்த அனிருத் தற்போது 4வது முறையாக அஜித்துடன் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கி ajithkumar, த்ரிஷா நடிப்பில் வெளியான படம் குட் பேட் அக்லி. இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து மீண்டும் அஜித்தை வைத்து படம் இயக்குகிறார் ஆதிக் ரவிச்சந்திரன். இந்த படத்தை ரோமியோ பிக்சர்ஸ் சார்பில் ராகுல் என்பவர் தயாரிக்கிறார்.
தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான சிவகார்த்திகேயன் நடிப்பில் தயாராகி வரும் பராசக்தி படத்தின் பொள்ளாச்சியில் நடைபெற்ற படப்பிடிப்பு முடிவடைந்ததாக படக்குழு அறிவித்தது. இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் அதர்வா, ஸ்ரீலீலா, ரவிமோகன் மற்றும் பேசில் ஜோசப் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் இப்படத்தில் நடித்து வருகின்றனர். சிவகார்த்திகேயனின் 25வது படமான பராசக்தி படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் இலங்கையில் நடந்தது. அதனையடுத்து பொள்ளாச்சியில் படப்பிடிப்பு பணிகள் நடைபெற்ற நிலையில் தற்போது முடிவடைந்தது. மேலும் இப்படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு திரைக்கு வரவுள்ளது.
நடிகர் அருண் Vijay டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருக்கிற ரெட்டத்தல திரைப்படத்தோட டீசரை நடிகர் சிவகார்த்திகேயன் வெளியிட்டிருக்காரு. சிவகார்த்திகேயனோட மான் கராத்தே படத்தை இயக்கிய திருக்குமரன் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்காரு. இதுல நடிகர் அருண் விஜய்க்கு ஜோடியா சித்தி இத்னானி நடிச்சிருக்காங்க. குறிப்பா நடிகை தானியா ரவிச்சந்திரன் இந்த படத்துல ரொம்பவும் மெயினான ரோல்ல நடிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. பிடிஜி யூனிவர்சல் இயக்கி இருக்கிற இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் இசையமைச்சிருக்காரு. இப்ப இந்த படத்தோட டீசர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில ரொம்ப எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. தோனி கூட இசையமைப்பாளர் அனிருத் பெடல் கேம் விளையாடிய வீடியோ வெளியாகி இருக்கு. சென்னையில புதுசா ஒரு விளையாட்டு அரங்கத்தை திறந்து வச்ச தோனியும் அனிருத்தும் ஒன்னா விளையாடிய வீடியோவை ரசிகர்கள் பகிர்ந்துட்டு வராங்க.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.